கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் சைலோ ஊழியத்தின் சார்பாக கர்த்தருக்கு கிருபையில நம்ம இந்த பெண்கள் தின வல் நல் வாழ்த்துக்களை கூறிக்கொள்வதில் மிகவும் சந்தோஷப்படுகிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பெருக பண்ணுவாராக. நாம் வேதத்திலிருந்து ஒரு வார்த்தையை வாசித்து சிந்தித்து நம்ம சற்று நேரம் செபிக்க இருக்கிறோம். அதற்கு எடுத்துக்கொண்ட வேதவசனம் ஒன்று சாமுவேல் இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு வசனங்கள். என்னோடு கூட வேதத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். ஒன்று சாமுவேல் இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூன்று வசனங்கள். அப்பொழுது தாவீது அபிகாயிலை நோக்கி, உன்னை இன்றைய தினம் என்னை சந்திக்க அனுப்பின இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு சோஸ்திரம். நீ சொல்லிய யோசனை ஆசீர்வதிக்கப்படுவதாக. நான் ரத்தம் சிந்த வராதபடிக்கும் என் கையை பழி வாங்காதபடிக்கும் நீ இன்றைய தினம் எனக்கு தடை பண்ணினபடியினால் நீயும் ஆசீர்வதிக்கப்படுவாயாக அப்படின்னு சொல்லி யார் சொல்றானா, தாவீது ராஜா சொல்றாங்க அபிகாயிலை பார்த்து. அபிகாயில் யாருன்னு சொன்னா நாபாலுடைய மனைவி. அந்த நாபால் வந்து என்ன செஞ்சாராம், ரொம்ப ஒரு மோசமான மனுஷனா இருந்தார் அப்படின்னு சொல்லி நம்ம பாக்குறோம். ஒன்று சாமுவேல் இருபத்தஞ்சு ரெண்டுல பாக்குறோம். அவன் தொழில் வந்து கர்மேல்ல இருந்துச்சு. அவன் மகா பாரி குடி குடிக்க குடித்தனக்காரனா இருந்தானாம். அப்படிப்பட்ட ஒரு மோசமான ஒரு புருஷன் தான் அந்த அபிகாயிலோட கணவர் நாபால். அப்படிப்பட்ட அந்த குடிகாரனுடைய கையில அந்த வீட்டுல அந்த அபிகாயில் எப்படி இருந்தாலும் ரொம்ப புத்திசாலித்தனமா இருந்தாலாம். அவ புத்திசாலியா இருந்தது மட்டும் இல்ல, மகா புத்திசாலியா இருந்தாலும் வாசிக்கிறோம். ரூபவதியுமா அவ இருந்திருக்கா, ரொம்ப அழகுள்ளவளா இருந்திருக்கா. அப்படிப்பட்ட ஒரு அபிகாயில் தான் தன்னுடைய வீட்டு காரியத்தை எப்படி பார்க்கிறா அப்படின்னு சொன்னா, நம்ம பின்னாடி வர்ற வசனங்களை பார்க்கும்போது பத்து வாலிபர்கள் என்ன செய்யறாங்க, தாவீது ராஜா கிட்ட இருந்து அந்த லாபானுடைய ஆடுகள் எல்லாம் கொண்டு வரும் போதெல்லாம் மயிர் கத்திரிக்கிற அந்த வேலைகளை எல்லாம் சப்போர்ட் பண்றாங்க, செய்து கொடுக்குறாங்க. அப்போ அந்த பத்து வாலிபருக்கு ஆகாரம் வாங்குவதற்காக அவங்க என்ன செய்யறாங்க, அந்த நாபால் வீட்டுக்கு வர்றாங்க. அப்போ ஒரு சப்போர்ட். அப்போ அந்த நேரத்துல அந்த நாபால் வந்து அவங்களெல்லாம் என்ன செய்யறாரு, ரொம்ப திட்டிட்டு, எதுக்கு அந்த தாவீது யாரு, அந்த தாவீதுக்கு எதுக்கு நான் இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப என்ன செய்துறாரு, ஆஹ் ஒரு வார்த்தைகளால் காயப்படுத்தி அனுப்பிடுறாரு. அப்ப அந்த நேரத்துல அபிகாயில் வர்றாங்க. ஆஹ் மனைவி ஒரு புத்திசாலியான அந்த அபிகாயில் வந்து அந்த காரியங்களை கேள்விப்பட்ட போது அவங்க உடனே என்ன செய்யறாங்க, கழுதையில ஏறி அவங்க அந்த அவங்களுக்கு வேண்டிய எல்லா ஆகாரங்களையும் எடுத்துக்கொண்டு இருநூறு வற்றல்கள்லாம் எடுப்பாங்க, திராட்சை பழ வற்றல்கள் அப்படி எல்லாத்தையும் எடுத்து பயிர் வகைகள் எல்லாத்தையும் எடுத்துட்டு பால் கட்டிகள் எல்லாம் எடுத்து கொண்டுகிட்டு தாவீது ராஜாட்ட போய் நிக்கிறாங்க. ஒரு அவசரமாக, ஒரு தீவிரமாக.
ஒரு சுறுசுறுப்புள்ள ஒரு மனைவியா இருந்தாங்க. அப்படியே அந்த அபிகாயில் போனதுனால தன்னுடைய குடும்பம் காக்கப்பட்டதுன்னு சொல்லி நம்ம பார்க்க முடியும். அந்த தாவீதுராஜா சொல்றாங்க, நீ இவ்வளவு அவசரமா எழும்பி வந்ததுனால நான் என்ன செய்ய மாட்டேன், பழி வாங்க நான் வராதபடிக்கு என்னை நீ நிறுத்தினா அப்படின்னு சொல்றாரு. நீ எனக்கு இன்றைய தினம் தடை பண்ணினபடியால் நீயும் ஆசீர்வதிக்கப்படுவாயாக அப்படின்னு சொல்றாரு. அது மாத்திரமல்ல, நீ சொல்லிய யோசனை ஆசீர்வதிக்கப்படுவதாக சொல்லி ஒரு ராஜா அபிகாயில பார்த்து சொல்றாங்க. அந்த அளவுக்கு அந்த அபிகாயில் புத்திசாலித்தனமாக ஒரு சுறுசுறுப்புள்ளவளாக காணப்பட்டாள். நம்ம அந்த நாட்கள்ல பெண்களாகிய நாம் சுறுசுறுப்புள்ளவர்களா இருக்க வேண்டும் என்று சொல்லி இயேசுப்பா அந்த காலை வேளையில என்ன செய்றாங்க, விரும்புறாங்க. சுறுசுறுப்புள்ளவனுடைய கைதான் செல்வத்தை சம்பாதிக்குமா, சுறுசுறுப்புள்ளவனுடைய கைதான் ஆளுகை செய்யுமா. நம்ம இந்த காலங்கள்ல நம்முடைய குடும்பத்துக்காக நம்ம தாயா எழும்பணும்னு சொல்லி இயேசுப்பா என்ன செய்றாங்க, எதிர்பார்க்கிறாங்க. சுறுசுறுப்புள்ளவங்களா இருக்கணும். நம்ம காரியங்கள், நம்ம வீட்டு காரியங்கள் எப்படி நடக்கிறதுன்னு சொல்லி கண்ணோக்கமா இருந்தால்னு சொல்லி நம்ம நீதிமொழிகள் புஸ்தகத்துல குணசாலியான ஸ்திரீயை குறித்து நம்ம வாசிக்கிறோம். என் வீட்டுக்காரியம் எப்படி நடக்கிறது, யார் எங்க போறா, என்ன செய்யறாங்க, என்ன வேலை நடந்துட்டு இருக்குதுன்னு சொல்லி எல்லாத்தையும் நம்ம என்ன செய்யணும், விசாரிக்கிறவர்களாய் ஒரு தாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி இயேசப்பா விரும்புறாங்க இந்த நாட்கள்ல. அப்படியா நம்ம ஆண்டவருடைய சமூகத்துல இயேசப்பா அப்படிப்பட்ட குணசாலியான ஒரு ஸ்திரியா, புத்தியுள்ள ஒரு ஸ்திரியா, என்னுடைய பிள்ளைகளுடைய கணவர்கள் எழும்பி பாக்கியவதின்னு சொல்ற அப்படிப்பட்ட ஒரு தாயா இந்த நாட்களை என்னை மாற்றுங்கன்னு சொல்லி ஆண்டவருடைய சமூகத்தில் அப்படியே நம்ம இணைந்து செபிப்போம். இந்த பெண்கள் தினத்துல கர்த்தர் நம்மை அப்படியே ஆசீர்வதித்து பெருக பண்ணுவாராக. ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் நம்மை பெருக பண்ணுவாராக. ஆமென்.